பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. ஆயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்ற போட்டியில் சீறிப்பாய்ந்து வந்த காளைகளை வீரர்கள் அடக்க முயலும் காட்சிகள் இதோ.
ஒரு ஆள் பிடி.
ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆ ஆ மாடு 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 மாடு.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை தல்லாகுளம்.
ஏ தம்பி, ஒரு ஆள் பிடிக்கணும்.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை தல்லாகுளம் ராஜேஷ் அவர்களுடைய மாடு.
ஒரு ஆள் பிடி, நீ ஓரமா வா, இப்படி ஓரமா வந்துரு. சூப்பர், ஒரு ஆள் பிடுறா. சூப்பர்ரா, மாடு வெற்றி. யாருப்பா அடுத்த அந்த பொண்ணு? ஏ
அடுத்து அடுத்தாப்புல வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க committee.
Okay sir, okay sir, okay sir. ஏ மாடா உட்காதப்பா.
அடுத்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாங்க ரெட் கிராஸ் வினேஷ் பண்ணுங்க.
மாடு புடி மாடு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
ரெஸ்கியூ டீம் சீக்கிரம் வெளியே போ. யா கதவு சாத்துங்க, கதவு சாத்துங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏ பெத்தேனே
மாடு வெளியே வரலாம்.
சூப்பரா, சிறப்பான சைக்கிள். மாடு சிறப்பான மாடு, சிறப்புடி. வா, ரெண்டு பேத்துக்கும் பரிசு வாங்கிட்டு போ. நூத்தி எழுபது
அடுத்து மதுரை மாவட்டம் கோவிலூர் நொண்டிச்சாமி ஏழு மாடு.
நூத்தி எழுபது பரிசு வாங்கிட்டு போ. அரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சு போறா. சிறப்புடா. ஆஹா, தூக்கு, கட்டா தூக்கு ஒரு மாடு.
ஏ வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
தங்க மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
ஏய் மாட்டு ஓனர் தள்ளிக்க. ஏய் மாட்டு ஓனர், ஏ மாட்டு உரிமையாளர் தள்ளிக்க.
இந்த அந்த பாப்பி தானங்க. மாடு வெற்றி. விடு விடு.
ஏய் தம்பி.
ஏ விடுப்பா தம்பி, நீ வா, மாடு வேண்டு போ. போடு.
சே மாடு ஓனர், மாடு சே மாடு owner pink shirt, pink shirt.
ஏய் தம்பி, ஏய் நீ வாடா
சே மாடு ஓனர் வந்துட்டு இடையில வரக்கூடாது.
அடுத்து அடுத்தாப்புல வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் மணியிஞ்சி கிராமம் திருவன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
இந்த டோக்கன் நம்பர் நோட் டவுன் பண்ணுங்க. ஏடி பஞ்சாயத், ஏடி பஞ்சாயத், இந்த மாடுடைய நம்பர் நோட் டவுன் பண்ணுங்க.
மாட்டின் பெயர் ஐயனார்.
தம்பி ராஜகுமார், இந்த மாடை
தம்பி தம்பி வெளியே போ.
மணியிஞ்சி கிராமம் திருவன் பிரதர்ஸ் அவருடைய மாடு.
டோக்கன் வாங்கு, அந்த மாடை டோக்கன் வாங்கு.
மாட்டின் பெயர் ஐயனார்.
மாடெல்லாம் நீங்க பிடிக்க கூடாது, வீரர் தான் பிடி. நீங்க மஞ்சளுக்கு பின்னாடி நில்லுங்க. நீங்க நீங்க மஞ்சள் கோடுக்கு பின்னாடி நில்லுங்க. மாடு உரிமையாளர் அந்த மஞ்சள் கோடுக்கு பின்னாடி நில்லணும்.
இந்த சொல்லிடுவோம் சார். கமிட்டி சார், மாட்டு உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி நிக்கணும். வாடி வாசலை மறைக்க கூடாது யாரும். கயத்தை அவுத்துட்டு விடுங்க.
ஏய் வாழை பிடிக்காதீங்க. நூத்தி எழுபது ஏழு, நூத்தி எழுபது ரெண்டு.
நூத்தி எழுபத்தி ரெண்டு, நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போப்பா. நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ.
தம்பி, வாழ பிடிக்க தம்பி. ஏய் நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ. சூப்பரா, சிறப்பான மாடு, சிறப்பா பிடிப்பிட்டா சூப்பரா. ஆஹா ஆஹா ஆஹா.
அடுத்து அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் ஜி பாலா என்பவருடைய மாடு.
மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வெளிச்சநத்த கிராமத்தை சேர்ந்த ஜி பாலா ஜி பாலா
இந்த மாதிரி டோக்கனு
உரிமையாளர்களை கூட்டிட்டு போங்க.
என்பவருடைய மாடு.
நூத்தி சார் நூத்தி எழுபத்தி ரெண்டு.
நூத்தி பாப்பி மெத்தாங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய், நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ. நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ. போலீஸ் கூப்பிடுவா.
அப்ப நூத்தி அறுபத்தி ரெண்டு வெளியே வாப்பா.
மாட்டை ஓட்டிட்டு போ.
மாடு புடி மாடு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஒரு ஆள் படி ஐஸ் வழங்கும் அண்டா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி, மாடு வெற்றி வா. மாடு வெற்றி வாங்கி போ. இந்த அண்டா வாங்கிக்க, சேர் வாங்கிக்க, போயிட்டு வா. வீடு சூப்பர்
அடுத்து வரக்கூடிய மாடு வெளிச்சிநத்தம், மதுரை மாவட்டம் வெளிச்சிநத்தம் வீர தமிழச்சி அன்னையா மாடு. வீர தமிழச்சி அன்னையா மாடு. வெளிச்சிநத்தத்தை சேர்ந்த வீர தமிழச்சி அன்னையா மாடு.
உனக்கு என்ன வேணும்?
சூப்பர் சூப்பரா சிறப்புடா சூப்பரா நல்ல புடிடா.
இங்க பாரு,
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அப்படியே ஓரமா ராஜா வா ராஜா.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் துவரிமான்
நீங்க வாங்க.
வெளியே போ, வெளியே போ.
பாண்டி அவர்களுடைய மாடு. மதுரை மாவட்டம் துவரிமான் பாண்டி அவர்களுடைய மாடு.
சூப்பர் மில்க் குக்கர் ஒன்று சூப்பர். அதே போச்சு மாடு வெற்றி. அண்ணாச்சி வாங்கிக்க.
அடுத்து அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் துவரிமான் பொன்முனியாண்டி கோவில் காளை.
நீ சேரு சேரு.
போன்னா போயிடணும், போ. உனக்கு பரிசு இல்லை, போ.
வருகின்ற காலைக்கு ஐடி சண்டா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி ராஜா. ஆஹா, ஒரு ஆள் புடுறா, விட்டுறாதடா. மாடு புடி மாடு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஏய்,
மதுரை மாவட்டம் சக்கிகுளம் எஸ் கே எம் கணக்கு சிங்கப்பூர் ஆதி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
நூத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
பா மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏ மாடு ஓடுது, வெடிக்குது.